ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போகிறது ஒரு Glassதண்ணீர் போதும் விரும்பிய அனைத்தும் அடையலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த வீடியோவை வைத்து நீங்க தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சு நம்ம நினைச்சதை அடையிறது மட்டும் இல்லாமல் நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கொள்ள முடியும். ரொம்ப சிம்பிளான விஷயம். நீங்க உங்களுடைய கண்ணோட்டத்துல நேரடியாவே பார்க்கலாம் உங்களுக்கு நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் நடக்குமா நடக்காதுன்னு. இன்கேஸ் நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் நடக்காது அப்படின்னு வந்துருச்சுனால் அதுக்கப்புறம் மேற்கொண்டு நீங்களா எந்த ஒரு மெத்தட்ஸுமே ட்ரை பண்ணாதீங்க. ஒரு ப்ரொஃபஷனல் கிட்ட போய் உங்க மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணிட்டு அதன் பிறகு நீங்க பண்ண ஆரம்பிங்க. அப்போ உங்களுக்கு அது நடக்க ஆரம்பிக்கும். Because அது நடக்காதுன்னு ரிசல்ட் வர காரணம் உங்களுடைய மனதில் உள்ள நெகட்டிவ், உங்களை சுற்றியுள்ள இருக்கக்கூடிய நெகட்டிவ் தான் அதற்கு முழு காரணம். வீடியோவை முழுமையா பாருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆக்சுவலி இந்த மெத்தட்ஸ்க்கு ஆங்கிலத்தில் பல பெயர்கள் சொல்லுவாங்க. Quantum jumping method, Tesla method, water method, meditation method, plant method அப்படின்னு பல மெத்தட்ஸ் சொல்லுவாங்க. இந்த மெத்தட்ஸை எந்த விதத்தில் நம்ம பயன்படுத்தினாலும் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இதுக்கு உங்களுக்கு தேவையானது தண்ணீர் மற்றும் ஒரு செடி. எங்ககிட்ட செடி இல்லைன்னு சொல்லாதீங்க, கடையில் போய் ஒரு செடியாவது வாங்கிட்டு வந்து வைங்க. எதையுமே இல்லைன்னு சொல்ல வேணாம். ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர். எனக்கு வந்து என்ன மெட்டலாக கிளாஸ் வேணாலும் இருக்கலாம், எனக்கு இந்த மெட்டலாக தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அதையும் ஒரு கேள்வியை வைக்க வேண்டாம். முதல்ல தண்ணீரை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம். பஞ்சபூதங்களை ஒன்றான சக்தி வாய்ந்ததா தண்ணீர். தண்ணீர் தான் மனிதனோட உடம்புல அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். கிட்டத்தட்ட 75% மேலே வாட்டர் தான் இருக்குது. ஸோ இந்த தண்ணீர் நம்ம உடம்புலையும் இருக்கு. அந்த தண்ணீருக்கு எதையுமே கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மையும் இருக்கு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு சட்டமுன்னாதர் வீடியோலேயே சொல்லியிருக்கிறோம், வசியம் பண்ணுறதுக்கும் கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீரை வைத்தே பண்ண முடியும் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். அதை கூட நீங்கள் பார்க்குறீங்கன்னா பார்த்துக்கோங்க. Because தண்ணீருக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்குது. அதே போல் செடி, ஒரு செடிக்கு எதையுமே தன்கிட்ட வாங்கிக்கிட்டு அதை அதுக்கு தகுந்தாற் போலவே வெளிப்படுத்தக்கூடிய தன்மையும் ஒரு செடிக்கு இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸாம்பிளாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா முதல்ல இந்த எக்ஸாம்பிள் பண்ணி பார்த்துக்கோங்க. முதல்ல 2 கிளாஸ் தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணீர் கிட்ட போய் தினமும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் அந்த டம்ளர் தண்ணி கிட்ட பேசுங்க. சந்தோஷமா அந்த பாருங்க, அந்த தண்ணி ரொம்ப சந்தோஷமா பேசுங்க, தண்ணி தொடுங்க, ரொம்ப சந்தோஷமா பண்ணுங்க. இன்னொரு கிளாஸ் தண்ணீரை வந்து கெட்ட கெட்ட வார்த்தையா ரொம்ப உங்களோட கோபம் எல்லாத்தையுமே அந்த தண்ணீர் கிட்ட சொல்லி உங்களுக்கு என்னென்னலாம் கோபம் இருக்கோ எல்லாத்தையுமே அந்த தண்ணியை பார்த்து திட்டுங்க, தொட்டு தொட்டு திட்ட ஆரம்பிங்க. ஒரு 1 வீக் இதை மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. 1 வீக் அப்புறம் நீங்க பார்க்கும்போது எந்த தண்ணீர்கிட்ட நீங்க சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்களுடைய அன்பை தெரிவிச்சீங்களோ அந்த தண்ணீர் சுத்தமான தண்ணீராகவும், எந்த தண்ணீர்கிட்ட உங்களுடைய கோபத்தை அதிகப்படியாக நீங்க வெளிப்படுத்துனீங்களோ அந்த தண்ணீர் மிகவும் பாழடைஞ்சு ஒரு விதமான தண்ணீர் கெட்டு போன நிலைக்கு மாறி இருக்கும். ஸோ இதை வைத்து தெரிஞ்சுக்கலாம் தண்ணீர் எல்லாத்தையுமே தன்னால் கிரகிச்சு கொள்ளக்கூடிய தன்மை இருக்குன்னு. அதே போலதான் செடியும். ஒரு செடிக்கிட்ட போய் நீங்க தினமும் ரொம்ப பாசமா, ரொம்ப அன்பா, ரொம்ப ஸ்பரிசமா, உங்களுடைய உண்மையான நண்பர்கிட்ட பேசுகிற மாதிரியும் உங்களோட ஷேரிங்கை அந்த செடிக்கிட்ட கொடுத்து பாருங்களேன். நாளடைவில் அந்த செடியோட வளர்ச்சி ரொம்ப அதிகரிக்க ஆரம்பிக்கும். அந்த செடிக்கிட்ட நீங்கள் போனாவே அந்த செடி உங்ககிட்ட லைட்டாக அசைய ஆரம்பிக்கும், உங்ககிட்ட வர ஆரம்பிக்கும், அதை நீங்கள் உணர முடியும். அதே போல் ஒரு செடியை பிடிச்சி கண்டபடியே திட்டிகிட்டே இருங்களேன், அந்த செடியோட வளர்ச்சி விகிதம் பாதிக்க ஆரம்பிக்கும். அந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டல்லிஷ் ஆகி வாட ஆரம்பிக்கும். அதை வைத்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் செடிகளுக்கும் எல்லாத்தையுமே வாங்கி கொள்ளக்கூடிய தன்மை இருக்குது, செடிகளுக்கும் உயிர் இருக்குன்னு. இப்போ நம்ம கான்செப்ட்குள்ளே போய்க்கலாம். இப்போ நான் சொன்ன இது வரைக்கும் சொன்னது மேலே நம்பிக்கை இருந்தால் இதற்கு மேலே செயல்படுங்க. ஏன்னா Law Of Attraction முழுமையாக நம்பிக்கையின் பேரில் தான் செயல்படும். இந்த மெத்தடை பொறுத்தளவுக்கு நீங்கள் நினைச்சது உங்களுக்கு நடக்கும். அதே போல் நீங்கள் நினைத்தது உங்களுக்கு நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையானும் உங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ இந்த ஒரு மெத்தடில் உங்களுக்கு கண்டிப்பான ரிசல்ட் நிச்சயம். இதுக்கு உங்களுக்கு தேவையானது முதல்ல கிளாஸ் ஆஃப் வாட்டர். இதை நீங்கள் வந்து ஒன்று காலையில் செய்யலாம், இல்லாட்டி இரவு செய்யலாம். உங்களுக்கு யாருமே தொந்தரவு பண்ணாத ஒரு நேரமாக சூஸ் பண்ணிக்கோங்க. காலை நேரம்னா தினமும் ஒரே நேரத்தில் காலையில் பண்ணிட்டு வாங்க. இரவு நேரம்னா தினமும் ஒரே நேரம் இரவு நேரத்தில் பண்ணிட்டு வாங்க. ஸோ டைமிங்கை மாற்ற வேண்டாம். இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு கிளாஸில் தண்ணீர் ஊற்றிக்கிட்டு அந்த கிளாஸ் எந்த மெட்டலாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கிளாஸை எடுத்து உங்கள் ரெண்டு கையில் ஹோல்ட் பண்ணி உங்களோட நெஞ்சுக்கிட்ட வச்சுட்டு உங்களுடைய ஒரு விரல், அது எந்த விரலாக வேணாலும் இருக்கலாம், லைட்டாக அந்த தண்ணியில் படுற மாதிரி கையை வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது உங்களுக்கு கிடைத்திட்டதாகவே நீங்கள் விஷுவல் பண்ண ஆரம்பிக்கணும். ஒரு கற்பனை பண்ணணும். உங்களுக்கு தேவையான எதுவாக இருந்தாலும், கணவன் மனைவிக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை, இல்லை விரும்பினவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறது, இல்லை ரெண்டு பேருக்குள்ள காதலை பிரிவு ஏற்பட்டு திரும்பியும் அவங்க ஒன்றா சேர்றதுக்கு, இல்லை நண்பர்கள் ஒன்றா சேர்றதுக்கு, விரும்பின வேலையில் மகிழ்ச்சியாக அமர்றதுக்கு, நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை மிகவும் சக்ஸஸ்ஃபுல்லான பர்சனாக மாறுறதுக்கு, உங்களுக்கு எந்த உடல் நோய்களும் இல்லாமல் இருப்பதற்கு, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவருக்கு, இது போல எதுவாக இருந்தாலும் அந்த விஷயம் நடந்து முடிந்துட்டதாக உணர்வு பூர்வமாக நீங்கள் கற்பனை பண்ணணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உணர்வு பூர்வம் அதில் இருக்கணும், உணர்ச்சிகரமாக இருக்கணும். சும்மா கையில் வச்சுட்டு என்கிட்ட 1 கோடி ரூபா இருக்குது, 1 கோடி ரூபா இருக்குன்னு சும்மா சொல்லக்கூடாது. உண்மையிலே உங்ககிட்ட 1 கோடி ரூபாய் இருந்தால் அதை நீங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணி பார்ப்பீங்க. அந்த ஃபீலிங் உங்கள் மனசில் எந்த அளவு இருக்கோ அந்த உணர்வு பூர்வமாக அந்த சந்தோஷத்தோட நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடமாவது அந்த சந்தோஷத்தில் இருக்கணும். அந்த விரலை அந்த சந்தோஷத்தோட அந்த தண்ணியில் தொட்டுட்டே இருக்கிற மாதிரி சந்தோஷத்தை வந்து கற்பனை பண்ணிட்டே இருங்க. அதன் பிறகு நீங்கள் அந்த தண்ணியை அப்படியே பாருங்கள். அந்த தண்ணீரில் வந்து உங்களுடைய அனைத்து சந்தோஷங்களும் அந்த தண்ணீரில் முழுமையாக நிரம்பி இருக்கு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மகிழ்ச்சி தெரியணும், அந்த சந்தோஷத்தை நீங்கள் உணரணும். அதை அப்படியே ஃபீல் பண்ணுங்க. அதன் பிறகு அந்த தண்ணீரை கொண்டு போய் மெதுவாக அந்த செடிக்கு ஊற்றுங்க. அந்த செடிக்கு ஊற்றும் போது அந்த செடியை நீங்கள் உத்து பார்த்து, என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய அனைத்து சந்தோஷங்களையும் நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், இதை நீ எனக்கு உன்னுடைய வளர்ச்சி மூலியமாக க்ரோ படுத்தி கொடுன்னு முழுமையாக நம்பிக்கையோடு அதில் விட்டுங்க. இது போல் தினமும் பண்ணிட்டு வாங்க. அந்த செடி நார்மலாக வளர்றதை விட ஒரு மடங்கு அதிக வேகமாக வளர ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, உங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப வேகமாக நடக்க போகுது அப்படின்னு. அதே போல் ரொம்ப வேகமான ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இதுவே அதற்கு மாறாக அந்த செடியோட வளர்ச்சி விகிதம் தடைப்பட ஆரம்பிக்குது, அந்த செடி வாட ஆரம்பிக்குது, அந்த செடியோட இலைகள் வந்து வாட ஆரம்பிக்குது, இலைகள் உதிர்ந்து போக ஆரம்பிக்குது, அந்த செடி வந்து வளர்ச்சி ரொம்ப தடைப்பட ஆரம்பிச்சதுன்னா நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். உங்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் நடக்காது. அது நடக்காமல் போகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி நெகட்டிவ் ரொம்ப அதிகமாக உங்ககிட்ட இருக்கு. ஒன்று, நீங்களாவே நெகட்டிவாக இருப்பீங்க, அல்லது உங்களை சுற்றி நெகட்டிவான மக்கள்கள் இருக்காங்கன்னு அர்த்தம். இது போல் ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா முதல்ல நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் கோச்சராக போய் பிடித்து அவங்க கிட்ட உங்கள் மனதில் இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவ் எதுவாக வேணாலும் உங்களுடைய நெகட்டிவ் அத்தனையுமே முதல்ல வேனிஷ் பண்ணுங்க. அந்த நெகட்டிவ் அத்தனையுமே ரீப்ரோக்ராம் பண்ணுங்க. உங்களோட மனதை ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா காலியான பாத்திரத்தில் தான் தண்ணீர் ஊற்ற முடியும். ஆல்ரெடி தண்ணீர் இருக்கக்கூடிய நீங்கள் மேலும் தண்ணீர் ஊற்றினாலும் அது நிரம்பி வெளியே தான் போகுமே தவிர உங்களுக்கு அது ஃபில் ஆகாது. ஸோ உங்களை வந்து ஒரு எம்டி பவுலாக மாற்றக்கூடிய ஒரு பர்சன் வேணும். அந்த பர்சன் கிட்ட போய் உங்களுடைய பழைய வலிகள், உங்களோட பழைய நினைவுகள், உங்களுக்கு தேவையில்லாத நெகட்டிவான நண்பர்கள், தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்கள், உங்களை எது எதெல்லாம் நெகட்டிவாக மாற்றுது அது எல்லாத்தையுமே அவங்க உங்களுக்கு ரெக்கவரி பண்ணி உங்களைய ஒரு புது மனிதனாக மாற்றி ஒரு வெற்றியின் சிறப்பான ஒரு இடத்துக்கு கொண்டு போகிற அளவுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ கரெக்டான லைஃப் கோச் கிட்ட சேருங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, நெக்ஸ்ட் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, லைஃப் ஸ்டைல் கோச்சர் எப்படிப்பட்ட ஒரு கோச்சரை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி வரும். Because நிறைய பேர் ஆன்லைனில் லைஃப் ஸ்டைல் கோச்சிங் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்களே எல்ஓஇ ட்ரைனர் அப்படிங்கிறாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே சூப்பரான ட்ரைனர் தாங்க, யாரையும் குறை சொல்றதுக்கு இல்லை. ஆனால் அவங்களுக்கு ஸ்டூடெண்ட் அதிகமாக அதிகமாக அவங்ககிட்ட சில மாற்றங்கள் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர் சொல்கிறாங்க, சார் நான் வந்து முதல்ல 6000 ரூபா கட்டினேன், 8000 ரூபா கட்டினேன், 10,000 ரூபா கட்டினேன், ஆரம்பத்தில் ரொம்ப கனிவாக பேசுனாங்க, டெய்லி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க, பட் அதுக்கப்புறமேட்டு வந்து வீக்லி ஒன்ஸ் தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, சப்போர்ட்டுங்கிற பேர்லையுமே ரொம்ப பெருசாக சப்போர்ட் பண்ணுறதுல அவங்க பேசுகிற விதமும் சரியில்லை, எதுனாலும் உண்மையில தான் தப்பு உண்மையில தான் தப்புன்னு சொல்கிறாங்களே தவிர அந்த தப்பை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு எனக்கு பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இது போன்ற ஒரு லைஃப் ஸ்டைல் கோச்சை சூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர் எது போல இருக்கணும்னா உங்களுக்கு அவர் உங்கள் கூட நல்லா பேசி ஒரு நண்பனாக உங்ககிட்ட இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு தினமும் ஒரு 10 நிமிஷமாவது ஒரு ஃப்ரெண்டு போல, உங்கள் ஏஜ் நண்பர்கள் போல உங்கள் கூட இருந்து உங்களுடைய உண்மையான நண்பர் போல அதை ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கணும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கணும். Because நமக்கு எல்லாமே சரின்னு தெரிஞ்சாலும் அவர் நமக்கு இது சரியில்லை, இது தவறு அப்படின்னு தினமும் சொல்லக்கூடிய ஒரு நபர். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளோட அப்டேட்டுக்கு தகுந்தாற் போல நம்மளை மாற்றிட்டே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பர்சனுக்கு டெய்லி மந்திரங்கள் கொடுப்பாங்க, அதே போல் சில மெடிடேஷன் பயிற்சி கொடுப்பாங்க, சில லா ஆஃப் அட்ராக்ஷன் ட்ரைனிங் கொடுப்பாங்க.
சில ஸ்பெல்ஸ் கொடுப்பாங்க. இது போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனுக்கே அவனுக்கு என்னென்னலாம் நெகட்டிவ் இருக்கோ அதை பாசிட்டிவாக மாற்றக்கூடிய எல்லா விதங்களையுமே ஒரு பர்சனுக்கு கொடுத்துட்டே இருக்கணும். அது போல் கொடுக்க கொடுக்க கொடுக்கத்தான் அவன் முழுமையாக பாசிட்டிவ்ல வருவான். அவன் மனதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் அனைத்துமே வெளிவரும். இது போல் ஒரு கோச்சராக தேர்ந்தெடுத்து பண்ணுங்க. ஸோ நீங்கள் எந்த கோச்சர்கிட்ட ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியும் அதை பற்றி முழுமையாக அவங்க கிட்ட கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்டுட்டு அவங்க கொடுக்கக்கூடிய பதிலை வைத்து நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. Because நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ சேர்றதுக்கு முன்னாடி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு சேருங்க. Thank you friends.